இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையோடு, ஒருமித்த குரலோடு, சகோதரத்துவத்தோடு இந்த மண்ணில் நிலவ வேண்டும். நான் பல இடத்தில் சொன்னதுதான், இஸ்லாமிய மதம் இந்தியாவிற்கு அந்நிய மதமாக இருக்கலாம், ஆனா இஸ்லாமியர்கள் <laughs> இந்தியாவிற்கு அந்நியர்கள் அல்ல. இன்று இந்துவாகவோ கிறிஸ்துவனாகவோ முஸ்லீமாகவோ இருப்பவன் நாளைக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். அவனுடைய வம்சத்தில் எத்தனையாவது ஒரு தலைமுறை மாறப்படலாம். காலம் பதில் சொல்லும். அதுதான் சத்தியமான உண்மை. யார் யாருக்கு எது எதுவோ அது ஆண்டவன் விதித்தது. ஆனா எப்படி அழைத்தாலும் அவன் வருவான். அதற்கு காரணம் அவன்தான் ஆண்டவன். அவனை அல்லாஹ் என்றும் அழைக்கலாம், சிவனே என்றும் அழைக்கலாம், இயேசுவே என்றும் அழைக்கலாம். எப்படி அழைத்தாலும் சத்தியமாக வந்து சாட்சியாக நின்று உங்களுக்காக அருள் பாலிப்பான். அந்த எண்ணத்தோடு வாழ கற்றுக்கொள்வோம். அந்த பகுதி மக்களே வெளியூர்காரங்க வந்து தான் இங்க வேடிக்கை காட்டுறாங்க, எங்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பார்க்கும்போது தேவையில்லாத வேடிக்கை விளையாட்டு. ஓகே, எனிவே எது எப்படியோ மீண்டும் இங்க ஒரு மதப்போர் நடந்துடக்கூடாது. அதற்கு தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதனை கூறிக்கொள்கிறேன். திருப்பரங்குன்ற மலை யாருக்கு சொந்தமோ இல்லையோ தமிழ்நாட்டுக்கு சொந்தம். தமிழ்நாடு எந்த மதத்திற்கும் சொந்தம் இல்லை, <laughs> எம்மதமும் சம்மதம் என்கின்ற கொள்கையோடு சிறந்து வாழக்கூடிய மண்ணு. அந்த மண்ணுக்கு கண்டிப்பாக ஜாதிய சாயமோ மத சாயமோ பூசாதீங்க. அனைவரும் சமம் என்பதனை உரக்கச் சொல்வோம் உலகிற்கு. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி.